ஆரோக்கிய அன்னையினுடைய பீடத்தில் அமர்ந்தும் தொலைக்காட்சி வழியாகவும் இந்த ஆரோக்கிய அன்னையினுடைய திருமுகத்தை பார்த்து திருப்பலி கண்டு கொண்டிருக்கிறோம். எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது, எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது. கிறிஸ்து இயேசுவில் பிரியமான ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, நம்பிக்கையிலும் நற்செயல்களிலும் விண்ணரசை கட்டுவோம். பாரங்கள் தாங்காமல் நீ சாய்கின்ற போது உனக்கு பாதங்கள் வேண்டுமா? இதோ இந்த ஆரோக்கிய தாய் இருக்கிறாள். தாகங்கள் தீராமல் நீ ஏங்கும் பொழுது உனக்கு மேகங்கள் வேண்டுமா? இதோ இந்த ஆரோக்கிய தாய் இருக்கிறாள். சோகங்கள் கடலாகி நீ மூழ்கின்ற பொழுது உனக்கு ஓடங்கள் வேண்டுமா? இதோ இந்த ஆரோக்கிய அன்னை இருக்கிறாள். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணுலகிலுள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படியே செயல்படுபவரே செல்வர். விண்ணுலகில் உள்ள தந்தையின் விருப்பப்படி நடக்கிறவரே விண்ணரசுக்கு செல்ல முடியும். தந்தையினுடைய திருவுளம், தந்தையினுடைய விருப்பம். பிறர் சொல்வதை கேட்பதும் பிறருடைய விருப்பப்படி வாழ்வதும் எத்துணை அழகானது, எவ்வளவு அற்புதமானது யோசித்து பாருங்கள். பிறர் சொல்வதை கேட்பதும் பிறருடைய விருப்பப்படி வாழ்வதும் எவ்வளவு மகிழ்ச்சியானது கிறிஸ்துவில் பிரியமானவர்களே. ஆனால் அது நம்மால் முடிகிறதா? யோசித்து பாருங்கள். அது அவ்வளவு சுலபமானது அல்ல. 4 பேர் பிறர் சொல்வதை கேட்க மாட்டார்களாம். 4 பேர். முதலாவது யார்? நாம பெத்தது நம்முடைய பிள்ளைகள். நாம் சொல்வதை கேட்காதவர்கள், நம்முடைய விருப்பப்படி பெற்றோருடைய விருப்பப்படி வாழாதவர்கள் யாரு? நாம பெத்தது. நான் சொல்றதை கேட்டு இருந்தேன்னா, கேட்கிறதா இருந்தா இந்த வீட்டில் இரு, இல்லை இந்த வீட்டை விட்டு வெளியில போ என்று அப்பா பையனிடம் சொல்லுகிறார். நான் படிச்சு படிச்சு சொன்னேன்டா, படி படின்னு, படிச்சியா? இப்ப நீ படிக்கல, வேலைக்காக எவ்வளவு அலையிற? அம்மா பையன்கிட்ட சொல்றது. நான் திரும்ப திரும்ப சொன்னேன், அந்த பையன் கூட பேசாதடி பேசாதடின்னு. இப்ப நம்ம குடும்பத்தை நடு தெருவில் கொண்டாந்து நிறுத்திட்டியாடி அம்மா மகளிடம் சொல்லுகிறார், டேய் நான் அப்பவே சொன்னனேடா, வண்டியை வேகமாக ஓட்டாத ஓட்டாதன்னு, இப்போ கால் முறிஞ்சு போய் ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கிற, நான் சொன்னதை கேட்டியா நீ என்று தாய் மகனிடம் சொல்லுகிறார். பிறருடைய விருப்பப்படி, அப்பா அம்மாவுடைய விருப்பப்படி வாழ்வது எவ்வளவு அருமையானது கிறிஸ்துவில் பிரியமானவர்கள். இரண்டாவது நம்மளை பெத்தது. முதலாவது நாம பெத்தது, சொற்படி கேட்காதவர்கள். இரண்டாவது நம்மளை பெத்தது என்று சொல்லுகிறார்கள், நம்முடைய அப்பா அம்மா. நாம் நம்முடைய விருப்பப்படி, நாம் விரும்புகிறபடி, நாம் சொல்லுகிறபடி இருக்கிறார்களா? அப்பா திரும்ப திரும்ப அவர்கிட்ட சண்டை போடாதீங்கன்னு சொன்னனே, கேட்டீங்களா என்று மகள் அப்பாவிடம் சொல்லுகிறார். அம்மா மறந்துடாம அந்த மாத்திரையை சாப்பிடுங்க, மறந்துடாதீங்க என்று நான் பல முறை சொன்னேன், கேட்டீங்களா? இன்னைக்கு ஆஸ்பத்திரியில் வந்து படுத்திருக்கீங்க என்று மகன் தாயிடம் சொல்லுகிறார். ஆகவே நிறைய நேரங்களிலே பிள்ளைகள் சொல்வதை பெற்றோர்கள் கேட்பதில்லை, பிள்ளைகள் விருப்பப்படி பெற்றோர்கள் வாழ்வதில்லை. இரண்டாவது, முதலாவது நாம பெத்தது, இரண்டாவது நம்மளை பெத்தது, மூன்றாவது நமக்கு வாச்சது என்று சொல்லுவார்கள். நம்முடைய கணவன் மனைவி, கணவன் சொல்லுவதை மனைவி கேட்பதும் மனைவி சொல்லுவதை கணவன் கேட்பதும் எவ்வளவு அருமையானது, அழகானது, மகிழ்ச்சியானது, அற்புதமானது. குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும் அல்லவா? என்னங்க, நான் திரும்ப திரும்ப படிச்சு படிச்சு சொன்னேன், தினமும் குடிச்சிட்டு வராதீங்க குடிச்சிட்டு வராதீங்கன்னு, நீங்கள் கேட்டீங்களா? இப்போ ஆஸ்பத்திரியில் குடல் வெந்து வந்து படுத்து கிடக்குறீங்க, எல்லாம் என் தலை எழுத்து என்று மனைவி கணவனை பார்த்து சொல்லுகிறார். கணவன் மனைவியை பார்த்து, நான் எத்தனை தடவடி உன்கிட்ட சொன்னேன், இந்த பக்கத்து வீட்டில் போய் உட்கார்ந்து ஊரு கதையெல்லாம் பேசாதன்னு, இப்போ பாரு வம்ப விலைக்கு வாங்கிட்டு வந்து உட்கார்ந்துருக்க என்று கணவன் மனைவியை பார்த்து சொல்லுகிறார். ஆகவே பிறர் சொல்வதை கேட்பதும் பிறர் விருப்பப்படி வாழ்வதும் மகிழ்ச்சியானது. நாம பெத்தது, நம்மளை பெத்தது, நமக்கு வாச்சது, நான்காவது யார்? நாம தான். நாம் சொல்லுகிற பேச்சை நாமே கேட்கதில்லை. சுகர் இருக்கு சுகர் இருக்குன்னு தெரியும். யாராவது உங்களை உசுப்பி விட்டு இன்னைக்கு ஒரே ஒரு நாள் இதை சாப்பிடு, ஒரு நாள் தான்ப்பா சாப்பிடு என்று சொல்லுவார்கள். நம்ம பேச்சை நாமே கேட்கிறோமா? நிறைய நேரம் சாப்பிட்டு விடுகிறோம், கடினப்படுகிறோம். நமக்கு கோபம் வருகிறது, அதிகமாக கோபம் வருகிறது என்று நமக்கு தெரிகிறது. நம்ம கோபத்தினால தான் இந்த பிரச்சனை என்று தெரிகிறது. இனிமே நான் கோபப்படவே மாட்டேன் என்று முடிவு செய்கிறோம். நாம பேச்சை நாம கேட்கிறோமா? கேட்பதில்லை. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆகவே தந்தையினுடைய திருப்புலப்படி, தந்தையினுடைய விருப்பப்படி நடக்கிறவர்களுக்கு மட்டும்தான் விண்ணரசில செல்ல முடியும் என்று ஆண்டவர் இயேசு இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். பிறருடைய விருப்பப்படி வாழ்வதும் பிறர் சொல்வதை கேட்பதும் அவ்வளவு மகிழ்ச்சியானது.
தந்தையினுடைய திருவுளம், தந்தையினுடைய விருப்பம். அது என்ன தந்தையினுடைய திருவுளம்? தந்தையினுடைய விருப்பம் என்ன? வேதாகமம் சொல்லுகிறது, நாம் எல்லோருக்கும் தெரியும். கடவுளை அன்பு செய், கடவுள் மீது நம்பிக்கை கொள். இரண்டாவது, உனக்கு அடுத்து இருக்கிற மனிதர்களை அன்பு செய், அவர்கள் மீது நம்பிக்கை கொள் என்பதுதான் கடவுளுடைய திருவுளம், கடவுளுடைய கட்டளை. பிறர் விருப்பப்படி, பிறர் சொல்வதுபடி வாழ வேண்டும் என்று சொன்னால் நமக்கு என்ன தேவை? நிச்சயமாக அவர்கள் மீது நம்பிக்கை வேணும். முதல்ல அவர்கள் மீது நம்பிக்கை வேணும். நம்முடைய பிள்ளைகள் மீது, நம்முடைய பெற்றோர்கள் மீது, கணவன் மீது, மனைவி மீது, நம்முடைய வீட்டில் இருக்கிற முதியவர்கள் மீது, நம் மீது நமக்கு நம்பிக்கையும் அன்பும் இருந்தால்தான் பிறர் சொல்வதை நாம் கேட்க முடியும். நம்பிக்கை இருக்கணும், அன்பு இருக்கணும். நிச்சயமாக கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, முதலாவது கடவுள் மீது நம்பிக்கை, கடவுள் மீது அன்பு, அசைக்க முடியாத நம்பிக்கை. அன்னை மரியாளிடத்திலே அது இருந்தது. இதோ ஆண்டவருடைய அடிமை ஆகட்டும் என்று சொல்லி அன்னை கன்னிமரியாள் கடவுளுடைய விருப்பப்படி வாழ்ந்தவள் அன்னை கன்னிமரியாள். ஆகவே தான் கடவுள் அன்னை மரியாளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு ஒரு இல்லிடமாக அன்னை கன்னிமரியாளை தேர்ந்தெடுத்தாள். காரணம், கடவுள் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருந்தாள், கடவுளை மிக அதிகமாக அன்பு செய்தாள். ஆகவே தான் இறுதியாக வேதாகமத்திலே சொல்வது போல இன்றைக்கு விண்ணக மண்ணக அரசியாக முடிசூட்டப்பட்டு இன்றைக்கும் அண்டி வருகிற அத்துணை பேருக்கும் அருள் வரங்களை எல்லாம் அள்ளி கொடுக்கிற தாயாக இருக்கிறாள் அன்னை கன்னிமரியாள். காரணம், முதலாவது அவர் கடவுளை அன்பு செய்தார். கடவுள் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையின் அச்சாரத்தில் பாறையின் மீது தன்னுடைய வீட்டை கட்டினால் இன்றைக்கு விண்ணகத்தை பரிசாக பெற்றிருக்கிறாள் அன்னை கன்னிமரியாள். முதல் வாசகம் சொல்லுகிறது, எசாயா புத்தகம், ஆண்டவர் மீது என்றென்றும் நம்பிக்கை கொள் என்று சொல்லுகிறது. முதல் வாசகம், ஆண்டவர் மீது என்றென்றும் நம்பிக்கை கொள், அவர் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையோடு இரு. அன்னை மரியாளை போல இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிப்பது போல எவ்வளவு துயரங்கள், துன்பங்கள், சோகங்கள் வந்தாலும், ஆறு பெருக்கெடுத்து ஓடினாலும், பெருமழை போல் வந்தாலும், கஜா புயல் போல வந்தாலும், சுனாமியை போல வந்தாலும், நாம் கடவுள் மீது வைத்திருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை, அவர் மீது நாம் வைத்திருக்கிற அன்பு நம்மை நிச்சயமாக விண்ணரசிலே வீட்டை கட்டுவதற்கு நம்மை அழைத்து செல்லும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரண்டாவது கடவுளுடைய விருப்பம், கடவுளுடைய திருவுளம், பிறர் மீது நாம் கொண்டிருக்கிற அன்பு, பிறர் மீது நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கை. அன்னை மரியாளிடத்திலும் அந்த அன்பும் நம்பிக்கையும் இருந்தது பிறர் மீது. எலிசபெத்தம்மாளை ஓடி சென்று சந்திக்கிறார், அவருக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்கிறார். கானாவூர் திருமணத்திலே தண்ணீரை திராட்சரசமாக மாற்றுவதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்திலே ஓடி சென்று பரிந்து பேசுகிறார். இன்றைக்கும் அதையே தான் அன்னை மரியாள் செய்து கொண்டிருக்கிறார். அண்டி வருகிற அத்துணை பக்தர்களுக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்திலே பரிந்து பேசி அருள் வரங்களை எல்லாம் அள்ளி கொடுக்கிற தாயாக, பிறரை அன்பு செய்கிற தாயாக இருக்கிறாள் அன்னை கன்னிமரியாள். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, எப்பொழுது நம்மிடத்திலே நல்ல செயல்கள் வெளிப்படும்? கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 5வது அதிகாரம் 22வது இறைவசனத்திலே படிக்கிறோம். ஆவியினுடைய கனிகள் அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, நம்பிக்கை, பரிவு, நன்னயம், பொறுமை, கனிவு, தன்னடக்கம் போன்ற இந்த ஆவியினுடைய கனிகள் நம் ஒவ்வொருடைய உள்ளத்தில் இருந்தால்தான் நம்முடைய உள்ளத்திலிருந்து நல்ல செயல்கள் வெளிப்படும், நல்ல செயல்கள் வரும். ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவரெல்லாம் விண்ணரசில் நுழைய முடியாது. உதவி தந்தையாக குருவாகி முதல் வருடம் ஒரு பங்கிலே இருந்தேன். ஒவ்வொரு முதல் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை முதியவர்களுக்கு, கோவிலுக்கு வர முடியாதவர்களுக்கு தீப நற்கருணை எடுத்து சென்று கொடுப்பது வழக்கம். எடுத்துக்கொண்டு ஒரு 40-50 பேர் இருப்பார்கள். கோவிலுக்கு வர இயலாதவர்களுக்கு தீப நற்கருணை கொடுத்தேன். குருவாகி முதல் வருடம். ஒரு பாட்டி வீட்டிற்கு செல்வேன். அந்த தாய் எப்பொழுதும் சோகத்தோடே இருப்பாள். ஏதோ என்னிடம் சொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருப்பாள். ஆனால் பக்கத்தில் மகனும் மருமகளும் இருப்பார்கள். அமைதியோடு இருந்தாள். ஒரு நாள் என்ன செய்தேன், எல்லோருக்கும் தீப நற்கருணை கொடுத்து விட்டு இறுதியாக அந்த பாட்டி வீட்டிற்கு போனேன். தீப நற்கருணை கொடுத்து விட்டு அவருடைய அந்த பாட்டியினுடைய மகனையும் மருமகளையும், நீங்கள் போங்க, நான் கொஞ்ச நேரம் பாட்டிகிட்ட பேசிட்டு வரேன் என்று சொன்னேன். உட்கார்ந்து அந்த பாட்டிகிட்ட, நல்லா இருக்கீங்களா பாட்டி என்று கேட்டேன். கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் கொட்டியது. ஏன் பாட்டி என்னாச்சு? என்னை என் பையன் கவனிக்கவே மாட்டேங்கிறான், என்னுடைய மருமகள் என்னை திட்டிக் கொண்டே இருக்கிறாள். மிகப்பெரிய வீடு அது. அந்த வீட்டினுடைய பின்புறத்தில் இருக்கிற ஒரு சிறு அறையிலே அந்த தாய் இருந்தாள். இந்த வீட்டில் இருக்கிற பேரன் பேத்திகளை கூட என்னிடத்துல அனுப்ப மாட்டேங்கிறாங்க. அவர்கள் கூட என்னை பார்க்க வருவதில்லை, என்னோடு பேசுவதில்லை என்றெல்லாம் சொல்லி அழுதாள் அந்த தாய். ஆனால் அந்த தாயினுடைய மகன் வேதாகமத்தை எடுத்துக்கொண்டு இந்த வேதாகமத்தில் இருக்கிற அத்தனை வசனங்களையும் படித்து அல்லேலூயா கூட்டத்திலே போதிப்பவராக இருக்கிறார். யோசித்து பாருங்க. ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவரெல்லாம் விண்ணரசில் நுழைய இயலாது. தந்தையினுடைய திருவுளப்படி நடப்பவர்களே, தந்தையினுடைய திருவுளம் நல்ல செயல்களை வெளிப்படுத்தி வாழ்வது, பிறரை அன்பு செய்து வாழ்வது. மத்தேயு எழுதிய நற்செய்தி 25வது அதிகாரம் 34 படிக்கிறோம். பின்பு அரியணையில் வீற்றிருக்கும் அரசர் வலப்பக்கத்தில் இருப்போரை பார்த்து, என் தந்தையிடமிருந்து ஆசீர் பெற்றவர்களே, உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சி உரிமை பேறாக பெற்றுக்கொள்ளுங்கள். இதோ விண்ணரசு, பெற்றுக்கொள்ளுங்கள். எப்பொழுது நீங்கள் ஏனெனில் பசியாயிருந்தீர்கள், நீங்கள் உணவு கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாயிருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். ஆடையின்றி இருந்தேன், எனக்கு ஆடை அணிவித்தீர்கள். நோயுற்று இருந்தேன், என்னை காண வந்தீர்கள். சிறையில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள், ஆறுதல் தந்தீர்கள் என்று சொல்லுகிற அந்த இறை வார்த்தையை மனதில் ஏற்றுக்கொள்வோம். ஆகவே கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தந்தையின் திருவுளப்படி வாழ்வதே விண்ணரசை நாம் பரிசாக பெற முடியும். அந்த திருவுளம் கடவுளை அன்பு செய்வதும், கடவுள் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொள்வதும், அன்னை மரியாளை போல பிறரை அன்பு செய்வதும், நற்செயல்கள் வழியாக நம்முடைய விண்ணரசு என்ற வீட்டை விண்ணரசிலே கட்டுவோம். நாமும் ஒரு நாள் விண்ணரசை பரிசாக பெறுவோம். அந்த சிந்தனையோடு வர இருக்கிற கிறிஸ்து பிறப்பு விழாவை சிறப்பாக கொண்டாடுவோம். ஆமேன்.